Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக nandiyavattam பூவில் எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாலை பார்த்தீங்கன்னா காது குத்துக்கு, கல்யாணத்துக்கு, சீருக்கு, அடுத்து சாமி படங்களுக்கு, சாமி சிலைக்கு, எல்லா விசேஷங்களுக்குமே இந்த மாலையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கோர்க்கிறதுக்காக நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து நான் இன்றைக்கி உள்ள நூல் போட்டிருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு முடிச்சு ஃபுல்லாக டைட் பண்ண வேண்டாம், லூஸாக விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே nandiyavattam பூ ஒன்று பாருங்கள், இந்த மாதிரி அதுக்குள்ளே அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். ஒரு முடிச்சு மட்டும் போட்டுக்கோங்க. அந்த பூ லாஸ்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அது போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். அடுத்து பாருங்கள், பூ கோர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து கோர்த்துக்கலாம். நந்தியாவட்டையை நம்ம ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி தான் கோர்க்க போகிறோம். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்த்தா இது அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரி பாருங்கள், ரவுண்டாக இந்த மாதிரி ரவுண்டாக கோர்க்கும்போது மாலை கட்டு கட்டின மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நந்தியாவட்டையிலேயே சின்ன சைஸ் பூ இருக்குது, பெரிய சைஸ் பூ இருக்குது. நம்மளுக்கு வந்து எந்த பூ ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதில் ரெடி பண்ணிக்கலாம். இருந்தாலும் ரொம்ப சின்ன சைஸ் இருக்குது இல்லைங்களா, வேணி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பூவை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாலை பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து சின்ன சைஸில் அந்த டைமண்ட் நந்தியாவட்டை கோர்த்துருக்கிறேன். இது வந்து வெடித்த பூ தான். இது வெடிக்கிறதே இப்படி தான் வெடிக்கும். வெடிச்சும் வெடிக்காமல் டைமண்ட் ஷேப்பில் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கேப்பு விடாமல் கோர்த்துக்கலாம். நல்லா நெருக்கமாக இந்த மாதிரி கோர்த்துக்காங்க. இதுலேயே வந்து நம்ம குண்டு மல்லி பூவாக இருந்தாலும் இதே மாதிரி மெத்தேடு தான். ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி குண்டு மல்லி பூலையுமே இந்த மாதிரி ரொம்ப அழகாக மாலை ரெடி பண்ணலாம். இது வந்துட்டு வெடிக்காது, இதே மாதிரியே இருக்கும். நம்ம மாலை எப்படி கோர்க்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும், வெடிக்காது. குண்டு மல்லி வந்து வெடிச்சிடும். எந்த ஊசியாக இருந்தாலும் இந்த மாதிரி கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்தும் போது தான் ரொம்ப கசகசன்னு நெருக்கமாக இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அடுத்தடுத்து மாலை ஃபுல்லாக கோர்க்கிறது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். ஊசி வந்து ரொம்ப பெரிய ஊசியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, சின்ன சைஸ் ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. அவ்வளோதான் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு கோர்த்து நகர்த்தியாச்சு. இது வந்து அடுத்த செட்டு. இந்த மாதிரி கோர்த்துட்டு நம்ம அதையும் இதையும் ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு கோர்த்ததோட கடைசி பூவையும் இப்போ கோர்த்து இல்லைங்களா அதோட ஃபஸ்ட்டு பூவையும் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கேப் இல்லாமல் நெருக்கி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி. இதே காது குத்துக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு தான் போட போகிறோம் அப்படின்னா கம்மி நீளமே ஒரு 1.5 அடி 1.25 அடி கோர்த்துக்கலாம். இதே வந்துட்டு நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் போடுறதுனா 1.75 அடி கிட்ட கோர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது கழுத்து பக்கம்லாம் பீட்ஸ் வச்சு கோர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சென்டரில் ரோஸ் வர மாதிரி கோர்த்துக்கலாம். ரோஸ் பாருங்கள், இந்த மாதிரி ரெட் கலர் ரோஸ் எடுத்துருக்கிறேன். அதோட காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. 2 ரோஸ் கோர்த்தமாவே போதும், அதுவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா இடையில நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய பால் கோர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஜிப்ஸி கூட குட்டி குட்டியாக நம்ம ஜிப்ஸி கூட இந்த இடத்துல கட்டிக்கலாம். சும்மா கம்மி நீளத்துக்கு கட்டிக்கிட்டோமா போதும் பார்டருக்காக. இந்த மாதிரி ரோஸை வந்து கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப போட்டுக்கிட்டு தள்ளாமல் ஓரளவுக்கு மெதுவாக மோதிக்கிட்டு இருக்கிற மாதிரி கோர்த்துக்கோங்க. அடுத்த ரோஸும் கோர்த்துக்கலாம் அதே மாதிரி. மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு நந்தியா வட்டமே கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரெட் கலர் ரோஸுக்கு பதிலாக நம்ம pink colour rose, yellow colour, orange colour கூட கோர்த்துக்கலாம். நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கோர்த்துக்கலாம்.
மறுபடி பாருங்கள், கொஞ்சம் நீளத்துக்கு நந்தியாவட்டத்தை அதே மாதிரியே கோர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கோங்க. நந்தியாவட்ட பூ கோர்க்கும் போது நல்லா தண்ணி தெளித்து கோர்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக கோர்க்க முடியும். கொஞ்சம் நீளத்துக்கு அதே மாதிரி கோர்த்துட்டு பாருங்கள். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் முடிச்சு போகிறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப அழகாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாலை குஞ்சம் தேவையில்லை, அப்படியே ரவுண்டாக கட்டிக்கிறது தான். குஞ்சம் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி நம்ம இது கூட இந்த இடத்துல அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நாட் போட்டுக்கோங்க, நல்லா இறுக்கமாக கரெக்டாக வச்சு நாட் போட்டுக்கோங்க, கேப் இல்லாமல் இருக்கணும். கவனமாக பார்த்து நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக போட்டுட்டு நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்துட்டு நூல் கட் பண்ணுற இடத்துல வந்துட்டு நம்ம கொஞ்சம் அட்டாச் பண்ணிக்கலாம் ரெடி பண்ணி கூட. தேவையில்லைன்னா இதே மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பூ வச்சு கட்டணும் இல்லைங்களா, அது வந்து இந்த இடத்துல எடுத்துடலாம். நம்ம கோர்க்க கோர்க்க நூல் தள்ளிக்கிட்டே வரும், அதனால தான் அந்த ஒரு பூ வச்சு கட்டுறது. அது வந்து இந்த இடத்துல எடுத்துட்டு மறுபடியும் நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி நம்ம குண்டு மல்லி ரெடி பண்ணனாலும் ஒரு நாள் ஃபுல்லாக மொட்டாக இருக்கும், அடுத்த நாள் வெடிச்சிரும். இந்த நந்தியாவட்டை வந்து 2 நாள் 3 நாள் வரைக்கும் நல்லா தண்ணி தெளித்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இதே மாதிரியே இருக்கும், நம்ம எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரியே இருக்கும். ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. எல்லா விசேஷங்களுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி 1.5 அடி மாலைக்கு உள்ள நூல் போட்டிருக்கிறேன். இதே நீங்கள் லென்த்தாக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நந்தியாவட்ட மாலை வெயிட்டாக இருக்கும், அதனால் பைண்டிங் நூல் போட்டுக்கோங்க, ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும்.